திண்டுக்கல் மாவட்டம் பழனி பேருந்து நிலையத்திலிருந்து வேலாயுதம்பாளையம் புதூர் செல்லும் தனியார் நகர பேருந்தும் டி கே டி என்ற தனியார் மினி பேருந்தும் பயணிகளை ஏற்றி செல்வதில் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு அழகாபுரி அருகே தனியார் மினி பேருந்து பயணிகளை ஏற்றுவதற்காக அழகாபுரி பேருந்து நிறுத்தத்தில் நிறுத்தி பெண்கள் பேருந்தில் ஏறிக்கொண்டிருக்கும் போது பின்னால் வந்த வேலாயுதம்பாளையம் புதூர் செல்லும் தனியார் பேருந்து இடது புறமாக வந்து பேருந்துக்காக நின்ற பெண்கள் மீது மோத வருவதை பார்த்த பெண்கள் அலறி அடித்து ஓடியுள்ளனர். மேலும் மினி பேருந்து பயணிகளை ஏற்றாதவாறு ஒழுங்கீனமாக நடந்து கொண்ட நகர பேருந்து ஓட்டுநரின் செயல் மினி பேருந்தில் இருந்த சிசிடிவி காட்சியில் பதிவாகியுள்ளது. மேலும் இந்த பேருந்துகளின் ஓட்டுநர் மீது வட்டார போக்குவரத்து அலுவலர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.